மராட்டிய நாட்டு மன்னர்.
அவர் தான் புராட்டி நாட்டு மன்னர், புராட்டி ராஜன்.
அப்பா, யாரு சோத்துக்கு வந்துக்கிறாங்களா?
பத்து பஞ்சிருக்கிறான். தாடி
டேய், டேய்.
என் கல்யாணத்துக்கு சோத்துக்கு வச்சுக்கிறான்.
கேள்றா கேள்றா.
ஓ, வில்லை வளைத்து திருமணத்தை முடிக்கும் போது நீதானா?
ஏய், என்ன தாடி வச்சிருக்கிற?
டேய்.
முட்டில சவர.
என்ன?
யார் தெரியுமா அவரு?
யார்ரா அவன்?
யார் தெரியுமா?
கேக் போட்ட தூத்துக்குள்ள கிடக்குற பாய்.
யார் யார்?
கேட்டார் அவர் தான், கேட்டார் அவர் தான்.
டேய், யார்ரா நீ?
யாரும் கேட்டார் அவர் தான் அவரு.
ஏங்க, ஏய், நான் நாய்க்கிறேன்.
என்ன கேட்டார் அவரு?
நான்
ஒரு நாட்டு மன்னர்.
டேய், எந்த நாட்டு மன்னன்?
ஆமா,
என்னை விளம்பரப்படுத்துகிறாயே.
இருப்பா, போ உக்காரு, இன்னும் ஆரம்பிக்கல, இரு.
நாட்டு மன்னர் சொல்றீங்க.
இத பாருங்க, எங்க வில்ல பாருங்க. இத வளைச்சா தான் திருமணம். இதை யார் வளைக்கிறாங்களோ இந்த அம்மா பொண்ணை தராங்க.
சரி, ஆகட்டும், ஆரம்பம்.
அதனால முதல்ல அவர் வளைக்கிறார்.
நான் தான் வளைக்கணும்.
வலிப்பா வலி வலி.
இலையில வந்தவன் நான் தான். இலையில வந்தவன் நான் தான்.
என்னடா இலை?
இடையில வந்து
நான் தான். ஏம்பா, இந்த வளர்ச்சி தான் ஆகணுமா?
ஆமா,
இல்ல ஒண்ணு செய், நீ வளர்ச்சிடு, நான் அந்த பொண்ணுக்கு தாலி கட்டி.
ஒண்ணும் இல்லை. பாப்பா நிலத்தை நான் ரீச் பண்ணிடுறேன், நீ ஏறு ஓட்டு.
வளர்ச்சி தான் ஆகணுமா?
இந்த அப்படி
இந்த என் சொத்து நீ வச்சு
ஏ போடா போடா, நாத்தடிக்கிறா பாய்க்கிற. எங்கெங்க கட்டிந்தியோ என்னடா கோயா இருக்கிறதுக்கா?
யாருன்னா பேசுறா எல்லாத்தையும் அறுத்துப்பேன்.
இந்தப்பா நீ அப்படி வைடாப்பா.
அதுக்கு தான் பத்திரமா வச்சுக்கிறேன்.
இந்தா நீ வில்ல வாலி முதல்ல. ஆமா, அந்த பாவாடை எந்த நாட்டில் வாங்கின?
தெரியல.
ஆ சரி சரி.
இது மாடல் லேட்டஸ்ட்.
ஆமா, வில்ல வாலிக்கிற பொண்ணு பாத்தியா?
அது வரைக்கும் ஆமா, நான் பொண்ணை பார்க்கவே இல்லை. பொண்ணை பார்க்காத எப்படி வலிக்கிறது?
ஏன் பொண்ணை பார்க்க போற?
நான் பொண்ணை பார்த்தாகணும்.
அந்த பொண்ணு நல்லா இருக்குதா? கூட்டுருக்கானா? நல்லா நடக்குமா?
நல்லா நடக்குமா இல்லை அழகு எப்படி, இதெல்லாம் நான் பார்க்கணும்.
காது ஒண்டியா? ஓ, அதெல்லாம் பார்க்க போற. என் மக வளைச்சிட்டு பிறகு கண்ணு தெரியாது, என்ன கட்டி விட்றான்னு பயப்படுற.
என் தலைமையில கட்டிட்டா நான் என்ன பண்ண முடியும்? பொண்ணை கூப்பிடு.
அதானே பார்த்தேன். பொண்ணை கூப்பிடு.
ஆமா, பொண்ணை வர சொல்லு.
அம்மா வாமா கொஞ்சம். சுந்தரியோ அவ தேஜு சுந்தரியோ.
இவன் என்ன சுந்தரமோ, இவன் ஏது சுந்தரமோ,
என்ன சுந்தரமோ அவன் ஏது சுந்தரமோ,
என்ன சுந்தரமோ, இவன் ஏது சுந்தரமோ,
என்ன சுந்தரமோ இவன் ஏது சுந்தரமோ.
நான் என்னமா சொல்வேன்?
அண்ணா என்னமோ சொல்லி
நான் என்னமா சொல்ல? பஜா பஜா.
ஹலோ, என்ன சுந்தரம் சுந்தரம் சொல்ல கம்மன் மாதிரி பேர் சுந்தரம் சொல்லுவியா?
சுந்தரிப்பா.
சுந்தரியா? அளவாய் இந்த சீரியல் வந்தாதானே
நாக்கு பேதலித்து.
ஆ சுந்தரி.
மதியானம் பாத்துங்கிறியா?
7 மணிக்கு போறாங்களே.
அது ஒரு சீரியல் பாத்துங்கிறேன்.
ஏய், சுந்தரம் என்றால் அழகு.
ஓ சரி சரி.
ஆ சரி வா. என்ன இப்போ எப்படி பொண்ணு எப்படி?
அழகு என்றால் அழகு.
ஆ
ஆஹா, இவள் யாரோ?
இல்லைப்பா, இவர் பொண்ணுப்பா.
வாடா. நீ சாப்பிடு.
அவர் பொண்ணு
ஜனக மகாராஜா பெண்ணு.
பொண்ணு தானா?
ஆமா, ஏன் சூப்பரா இருக்குது மாமாவா?
சூப்பரா இருக்குது மாமா. பல பல நான் இதுவே சொல்ல நினைக்கவே இல்லை மாமாங்க.
டேய் மாமாவா?
மாமா ப்ரொடக்ஷன் இப்படி ஓப்பன் பண்ணணும்னு தெரியாது
என்ன?
மாமா இப்படி ஓப்பன் பண்ணிட்டுக்கிறியா மாமா?
டேய்
நீ எங்கேயோ போயிட்டியா
யாரா இவன்?
சூப்பரா பண்ணிக்கிறேன்
மாமா? சூப்பரா பண்ணிட்டியா மாமா?
டேய்
இது என்ன வளர்க்குது?
ஏதா அது இன்னொன்னு அது மச்சின்ச்சு, அது உள்ளகிறது மச்சின்ச்சு.
எத்தனையோ வளர்க்குற, இத்தனை வளர்த்து. அப்படியா?
டேய்
எதுக்குதான் உன் பொண்ணு?
ஆமா
வேற யாருன்னா
டேய்
சரி வா.
தாராளமா.
சாப்பிட்டு இப்படி வலிப்பா.
ஏம்பா
ஏது சாப்பிட்டது பெஜாராக்குது.
ஆ ஆ நல்ல வேலை.
சாப்பாடு ரெடியா இருக்குதா? சாப்பிட்டு உள்ள வளைக்கிறேன்.
சாப்பிட்டு பேஜாரா சொல்லாது.
இல்ல
சரியா?
வலிடாவில்லை.
நீ வலைய சாப்பாடு உண்டு உனக்கு.
சரி, ஏன் சாப்பிட்டு வந்து வளைக்கிறேன்
டேய் டேய்,
யாரு இல்ல தூக்கிட்டு கூட வந்து வாலிப்பா.
நான்?
அதுக்காட்டி வேற எவனா அடிச்சா கட்டி மூடுவான்.
டேய், எதற்காக வந்த?
சரிப்பா.
இப்ப பாரு வலைக்கு போறாரு பாரு.
வலிக்கிறேன் பார் மாமா.
ஆகட்டும்.
பொண்ணு
எந்த எந்தேதான்
முதல்ல வில்லு வலி, பிறகு பார்க்கலாம்.
வளைக்கிறேன் பாராய், இந்த பிள்ளை வளைக்கிறேன் பாராய், வளைக்கிறேன் பாராய், இந்த பிள்ளை வளைக்கிறேன் பாராய். வளைக்கிறேன், நாளை வளைக்கிறேன்,
நானே வளைக்கிறேன், நானே வளைக்கிறேன்.
வளைக்கிறேன்.
இங்க வந்து
டேய்
இங்க வந்து ஆடுத சாப்பாடு பொண்ணை பார்க்கணும், கண்ணு குருடுவா, அது நடக்குமோ நடக்காதா, இதெல்லாம் கேள்வியாடு.
ஏப்பா கொஞ்சம் மெதுவா தரக்கூடாது?
மெதுவா தலை விடா, உன்னை தூக்கி போட்டு போனான்.
டேய் மாதலி,
ஏய் நீ வில்ல வளைக்கல போ உக்காரு.
ஆ சரி. ஆ ஆ வேணாப்பா.
நான் ஒன்ஸ் மோர் உணவு தடி கேட்குறியா? ஆ வேணாப்பா. ஏது போ அங்கே உக்காரு போ.
ஆ சரிப்பா.
ஓ ஏது போ உக்காரு.
ஓரமாக வாங்கிப்பா.
சாப்பாடு கேப்பாடு.
எல்லாம் ரெடி ஆகுதா?
சாரி யார் வேலைக்கு திரும்ப
அடுத்தது
ஜனக மகாராஜா, மனவருத்தம் வேண்டாம்,
சுவாமி, என்னுடைய மகளுக்கு திருமணம் நடக்காமல் போய்விடுமோ என்ற ஒரு அச்சம்தான்.
மனவருத்தம் வேண்டாம். இது அருகாமையில் இருக்கும் யார் தெரிகிறதா?
யார் இவர்?
தசரத சக்கரவர்த்தி மூத்த புதல்வன் ராமன்.
அப்படியா? யாராக இருந்தால் என்ன?
என்னுடைய சீடன் வில்லை வளைப்பான்.
பிள்ளை விளக்கட்டுமா சுவாமி?
ஆகட்டும், தாராளமா.
உத்தரவு நீங்கள் அமருங்கள் சுவாமி.
ராமா, எட்டு வில் நானால் ஏற்று ஆகட்ட.
அமருங்கள் சுவாமி.
இல்லை, நான் தான் வளைக்கப் போகிறேன். இல்லை, நான் தான் வளைக்கப் போகிறேன்.
அவன் சோத்துக்கு வந்தவன்.
நைனா பார்த்து செய். நான் வளைக்காத வில்ல நான் வளைச்சிட்டு
எவ்வளோ பலசாலி அவரு. அவர் வளைக்காதா ஏற்கனவே ஒன்று வளைச்சிட்டு தான் அவஸ்தைப்பட்டு வந்தாரு தெரியுமா?
நாடு பூரா என்னை பத்தி தான் பேச்சு. அடுத்தது அந்த மூளை பேச்சு. ஆமா, அடுத்தது ஆரம்பமாகிறது.
உங்களால் வளைக்க முடியாத வில்லை யாரால வளைக்க முடியாது என்று கூறுகிறீர்களா?
கிட்ட நெருங்கி விட்டது.
உன்னால் முடியாதப்பா.
சரி, வில்லை நான் வளைக்கிறேன். இவ்வில் எனக்கு ஒரு பெரிதாம், இதை நான் ஏற்றுவேன் அரிதா அரிதா. இவ்வில் எனக்கு ஒரு பெரிதா,
இதில் எனக்கு ஒரு பெரிதா, இதை நானே ஏற்றுவேன் அரிதா அரிதா. இதில் எனக்கு ஒரு பெரிதா,
இவ்வில் எனக்கு ஒரு பெரிதா.
இதை நானே ஏற்றுவேன் அரிதா அரிதா. இதில் எனக்கு
வளைக்கிறேன் வளைக்கிறேன் உன்னை வளைக்கிறேன் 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 உன்னை வளைக்கிறேன். இவ்வில் எனக்கு ஒரு பெரிதா, இதை நான் ஏற்றுவேன் அரிதா அரிதா.
எனக்கு ஒரு
சாபாஷ்! சாபாஷ்!
ஏப்பா, நான் வில்ல வளைத்தான இவனையா எப்படி ஓடிச்சு அப்படின்னு பார்த்தா நான் கத்தி வச்சுக்கிறேன். கத்தியால துடு துடு துடா வெட்டிக்கிறேன்.
இது தெரியாம போச்சுல உனக்கு.
தெரியாத போச்சப்பா. இல்ல துடு துடா வெட்டி அறுத்து வச்சுக்கிறேன்.
அதுக்கு தான் யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணணும்.
மூளை வேலை செய்யல நைனா, மூளை வேலை செய்யல.
துட்டு கட்டிக்கிறல்ல.
சரி, அப்ப நான் வரட்டுமா?
யாரு சாப்பாடு கேப்பாடு இல்லை எதனா வேற எதனா வாதாடு கேட்டாரு போறியா?
எப்பொழுதுமே
ஏப்பா, நான் எதுவும் வாதார மாதிரி இல்லை.
எதனா வச்சு
எதுனா
சாப்பாடு தானே பின்னாடி இருக்குது, சாப்பிட்டு போ.
சென்று வருகிறேன்.
ஆ சென்று வா.
பாப்பா வரட்டுமா?
எதனா வெக்கில் கிக்கில் வச்சு வாதாடா. நீ விடாத, நீ என்ன பண்ணாலும் விடாத.
மாமா, எனக்கு கிடைக்காத பெண் நான் வெற்றில் வச்சு பேசுகிறேன்.
ஆ நீ என்னை ஏமாத்தி சேமியா படுத்தி விட்டா. வெக்கில் எந்த வெக்கில்? வெக்கில் அங்கே பாருங்க.
பார்த்தாயா,
நான் வெற்றில் வச்சு வாதாடுகிறேன் மாமா.
ஐயா 50 வைக்கிற வச்சு நீ வாதாட போற.
ஆமா,
வாதாடு, வெத்து போட்டு ஒன்று வாங்கி கையில் வச்சுக்கோ.
வச்சுட்டு எங்க விட்டுக்கிறேன்.
விட்டுக்கிறியா? உள்ள இருக்கும்.
சரி,
வா, நீ எதுவும் வச்சு வாதாடாதா, வைக்கலாம் விடு.
நான்
ஏதோ உன் நேரம் கிடைக்கல, அதனால உள்ள போய் சாப்பிட்டு திருப்தியா போய் வா.
ஆமா, போய் வாரே பாபா, போய் வாரே.
பொண்ணு பொண்ணு புள்ளி ஆசீர்வாதம் பண்ணிட்டு வா. போரே மாமா, போரே மாமா.
ஜனக மகாராஜா, தசரத சக்கரவர்த்திக்கு லிகிதம் அழைத்திருக்கிறேன். இதோ வந்து கொண்டே இருக்கிறார்.
வருகிறார், வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார்.
தசரத
உங்கள் அனைவருக்கும் இந்த தசரத சக்கரவர்த்தி
வருக வருக என மனமாற வாழ்த்தி வரவேற்கிறேன். தசரதா, தசரதா, நான் ஒரு நேரத்திலே பாலராமனாக அழைத்து வந்தேன்.
என் மகன் கரத்தை பிடித்து உன் கரத்திலே பாலராமனை ஒப்படைத்தேன்.
பாலராமனாக அழைத்து வந்தேன். இப்பொழுது கல்யாண ராமனாக அழைத்திருக்கிறேன். ஆகட்டும்.
ஜானகி, இன்று முதல் நீங்கள் இருவருமே மனம் போல் வாழ வேண்டும். இருமனமும் ஒருமனப்பட்டு இதய கோட்டைக்கு அப்பாற் தாண்டி இந்த உலகத்திலே புவியெங்கும் பகழ்பரப்ப வாழ வேண்டும் என்று இந்த தசரத சக்கரவர்த்தி உளமாற வாழ்த்துகிறேன்.
ஆகட்டும் தந்தையே.
நான் கல்யாண ராமனாக அனுப்பி வைத்து விட்டேன். இப்போது புறப்படுகிறேன் கானகத்திற்கு.
தங்கள் கடமையை செவ்வனே முடித்துவிடும்.
நாட்டு மக்களுக்காகவே கடும் தவம் செய்து மகளை ஒப்படைக்கிறேன். புறப்படுகிறேன், சென்று வருகிறேன் ராமா. லட்சுமணா, சென்று வருகிறேன்.
ஜனகமன்னரே, உங்கள் மகளை ஜானகியை மணமுடித்து விட்டாய். உனது அருமை தம்பி செல்வன் மூவர் இருக்கிறார்கள். அவரின் மூன்று பிள்ளைகளுக்கு நான் மணமகளாக ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்படியே ஆகட்டும், புறப்படுங்கள் போகலாம்.
அனைவரும் அழைத்துக் கொண்டு என் நாட்டுக்கு வாருங்கள். புறப்படுங்கள் போகலாம்.
ஜானகி, எப்போது மிதிலிமா நகரத்திற்கு வந்து உன் பேரழகை பார்த்தேனோ அப்பொழுதே மனத்தால் உன்னை போன்ற பேரழகை படைத்த பெண்ணைத்தான் மணக்க வேண்டும் என்று அன்பிலே மனக்கோட்டை கட்டினேன். அதன்படி என் எண்ணப்படியே என் வாழ்க்கை அமைந்து விட்டது. ஆமா ஆமா ஆமா.
அப்படியா? சரி சுவாமி.
இன்ப குலத்தில் முளைத்தெழுந்தே தாமரையே வா, ஈடிலா காதல் ஜோதி மோகினியே வா, அன்பு காவியமாகிய எந்தன் தாரகையே வா. அன்பு காவியமாகிய எந்தன் தாரகையே வா, ஆதாரம் நீயே சொல்வாய் மோகினியே வா. ஐயமில்லா வாழ்வில் நாமே ஒன்று சேர்ந்து வாழ்வோமே. ஐயமில்லா வாழ்வில் நாமே ஒன்று சேர்ந்து வாழ்வோமே. ஆகாயம் போல் நாமே ஓடத்தில் செல்வோமே. அன்பு காவியமாகிய எந்தன்
தாமரையேனும் ஈடில்லா காதல் தோழி உருமியே வா.
உன்னை கண்ட பின்பு என் மனம் உருகும் ஏனாச்சுதே. உன்னை கண்ட பின்பு என் மனம் உருகும் ஏனாச்சுதே. உண்மையான பிரேமையால் மனம் மாறி போச்சுதே. அன்பு காவியம் அணி.
இறைவன் திருமால் பல அவதாரம் எடுத்து ரட்சித்தான். அந்த வழியிலே நாராயணன் மார்பிலே சந்திரன் தோன்றினான். சந்திரனுக்கு புதன் பிறந்தான். புதன் இளையன்னவளை மணந்தான். புதனுக்கும் இளையன்னவளுக்கும் புருரசு பிறந்தான். புருரவசு ஊர்வசி மணந்தான். ஊர்வசிக்கும் புருரசுக்கும் ஆயு, சுருதாயு, சத்யாயு, ராயன், விஜயன், ஜெயன் என்ற 6 பேர் பிறந்தன. அதில் விஜயனுக்கு காதி என்பவன் பிறந்தான். காதி ஒரு நாட்டு இளவரசியை மணந்தான். காதிக்கு ஒரு சத்தியவதி பெண் பிறந்தாள். அந்த சத்தியவதியை ரிஷிகமாமுனிவர் மணந்தார். ரிஷிகமாமுனிவர் மணந்து உத்தமான பிள்ளை வேண்டும் என்று தன் தவ பலத்தினால் யாக சருவை உருவாக்கினார். அப்போது சத்தியவதியின் தாயார், அதாவது ரிஷிகர் மாமியார், தனக்கு மகன் வேண்டும் என்று கேட்க சருவு இரு பங்காக்கி தனித்தனிய மந்திர பலத்தை பிரயோசித்து தாய்க்கு மகளுக்கும் பகிர்ந்து கொடுத்து உண்ண சொல்லிட்டு வெளியே சென்று விட்டார் ரிஷிகமா முனிவர். அப்போது சத்தியவதியின் தாயார் மகளுக்கு அளித்த சருவில் ஏதோ சிறப்பு இருக்குன்னு எண்ணி தனக்கு அளித்ததை மகளுக்கு கொடுத்துவிட்டு மகளுக்கு அளித்ததை தான் வாங்கி உட்கொண்டாய். தாயும் மகளும் கருவுற்றன. கருவுற்ற பிறகு சத்தியவதியின் தாயாருக்கு கோபத்திலே சிறந்தவர் விஸ்வாமித்திரர் பிறந்தார். சத்தியவதிக்கு சாஸ்திர குணமடிய ஜமதக்கினி பிறந்தன. அந்த ஜமதக்கினி ரேணுகம்பாளை மணந்தார். அந்த ஜமதக்கினிக்கும் ரேணுகம்பாளுக்கும் கடைசி மகனாக பிறந்தான். என் பெயர்தான் பரசுராமன். ஒரு நேரத்தில் என் தந்தையிடத்திலே காமதேனு பசு கேட்க வந்தான் கார்த்திவீரியன். கொடுக்க மறுத்ததால் என் தந்தை கொன்று விட்டான். அதை பார்த்து என்னுடைய தாய் 7 முறை மார்பில் அடித்துக் கொண்டு அழுதார்கள். அன்றே சபதமேற்றேன், அம்மா மூவேழு 21 தலைமுறை சூரியகுலத்தை கருவறுக்கிறேன் என்று சபதமேற்றி கங்கணம் கட்டிவிட்டேன். இதுவரைக்கும் 20 தலைமுறை அழித்து விட்டேன். இனி இருப்பது ஒரே ஒரு தலைமுறை, அந்த தசரதன். அவருடைய மகன் ராமனுக்கு ஐயோ மிதிலமா நகரிலே ஜானகி மணமுடித்து அழைத்து வருகின்றான். சந்திக்கின்றேன் தசரதன். தசரதா,
திருமண கோலத்தோடு அயோத்தி நகர்வாழ் மக்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு எங்களை அழைத்துக் கொண்டு கானகத்தின் வழியாக சென்று கொண்டிருக்கிறார்.
மிதிலமா நகருக்கு வந்து தசரதா, தசரதா, தசரதா,
ஜன்னலமா
பரசுராமா, தான் என்னும் மகமாவும் தன்னையே அழித்து விட்டது. என் குலத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே 16,000 வருஷ காலமாகவே கடை தொடுத்து வருகிறாய்.
உன்னை அழிக்க போகிறேன் இப்பொழுது.
தாய், இப்போதும் பார்த்தனையா திருமண கங்கணத்தோடு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் விடியற்காலை எழுந்திருக்கின்ற போது கரத்திலே கங்கணத்தை கட்டி நான் முகத்திலே விழிப்பது வழக்கம். என் கரத்தில் இல்லை என்று சொன்னாலும் என் மகன் ராமன் கரத்திலே கங்கணம் இருக்கிறது.
கங்கணம் இல்லையே என்ற ஒரே ஒரு காரணத்தால் உங்களை கொல்ல வந்திருக்கிறார்.
காலத்திற்காக இவன் அழிக்க வந்திருக்கிறாயா?
தந்தையே, யார் இவர்?
என்னுடைய மகன் கரத்தில் இருக்கிறது.
எதற்காக வந்திருக்கிறார்?
இவன் தான் பரசுராமன்.
ஓஹோ,
இவன் தான், இவன் ஜமதக்கினுடைய மகன். இவன் இளையவன்.
எதற்காக உங்களை கொல்ல துடிக்கிறார்?
சிவனை குறித்து தவம் புரிந்து தவத்தின் வலிமையால் பரசு என்ற ஆயுதத்தை பெற்று தான் என்னும் அகம்பாவம் படைத்தவன் இவன். எதற்கு தெரியுமா? நமது சத்திரிய வம்சத்திலே பிறந்தவன் ஒருவன் கார்த்திவீரியன். அந்த பசுவை களவாடிய காலத்திற்காக காமதேனுவை களையாடி விட்டேனே என்பதற்காக அவனை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவர் இருவரும் சமர்ப்புகின்ற வேளையை கார்த்திவீரியன் பானத்தை விட்டான். அக்கணைப்பட்ட போது மார்பிலே துடியாக துடித்து மரணம் அடைந்து விட்டான் தந்தை. அப்போது தாயார் ரேணுகம்பாள் 7 முறை மார்பியை தட்டி கொண்டார். அப்போது உரைத்தார் ஒரு வார்த்தை, அன்னையே, இவன் ஊமையால் 21 தலைமுறையை கருவறப்பேன் சத்திரன் என்பதற்காகவே. அன்று இவன்
சூரிய குலத்தை கருவறுப்பேன் சபதமேற்றிருக்கிறேன். இப்ப அழிக்க வந்திருக்கிறேன் உன்னை அழிப்பதற்காக.
நிறுத்து, உன் வில்லுக்கும் உங்களுக்கு நாங்கள் வெற்றி நான் வந்தேன். எனது மகன் ராமன் இருக்கிறான், ஏன் தெரியுமா? 16,000 காலமுமாகும் நான் கரத்திலே கங்கணத்தை கட்டி வந்தேன். இன்று கங்கணம் இல்லையே என்பதற்கு அழைக்க வந்திருக்கிறார். என் மரத்திலே கங்கணம் இருக்கிறது, அழிக்க முடிந்தால் அழித்து பார்க்கலாம்.
பார்ப்போம்.
பரசுராமா, நீ வந்த வழி மாபெரும் தவறு.
ராமா,
20 தலைமுறைக்கு முன்பு நடந்த ஒரு குற்றத்தை வைத்து 21வது தலைமுறையாக விளங்கக்கூடிய தந்தைக்கு தண்டனை கொடுப்பது மாபெரும் தவறு. தவறு என்று உனக்கு தெரியவில்லையா?
நான் ஏற்ற சபதத்தை
7 முறை உன் தாய் மார்பில் அடித்து அழுத ஒரே ஒரு காரணத்தால் மூவே 21 தலைமுறை சூரிய குல வம்சத்தை கருவறுப்பேன் என்று அன்று சபதம் எடுத்தாய். 20 தலைமுறை சூரிய குல வம்சத்தை கருவறுத்து விட்டாய். 21வது தலைமுறை என் தந்தை உனக்காகவே உயிருக்கு பயந்து கங்கணத்தோடே தெரிந்திருக்கிறார். உனக்கு முடிவு வந்து விட்டது.
யாருக்கு முடிவு?
இப்போது ஒன்றும் கெட்டுவிடவில்லை. நீயும் மாபெரும் வீரன்தான். அறிவுரை கூறுகிறேன், நீ வந்த வழி தவறு போய்விடு.
முடியாது, அழிக்க விட மாட்டேன். போகிற இப்பொழுது தந்தை அருகே.
நான் உயிரோடு இருக்கும் வரை தந்தை அருகே நெருங்க உன்னை விட மாட்டேன்.
ராமா, இன்று முதல் எனக்கு எதிரி உன் தந்தையை நீ எதிரி. வாடா, நீ பார்த்து.
அப்படியா? புலர்கால இறைவன் எண்ணிய களமாடவே வந்தாய் நெண்ணிய. புலர்கால இறைவன் எண்ணிய களமாடவே வந்தாய் நெண்ணியே. உள்ளாண்மையை பெரிதாய்.
எண்ணியே உள்ளார்வையை பெரிதாய் எண்ணிய கொள்வாதிரை ஏற்றாய் வெட்டிய மலர்காதலை இறைவன் கண்டிய மனமானதை வளர்த்தாய் நீ. பரசுராமா, என்ன
ராமா ராமா சட் இல்லடா, எதிர்த்து நீ பேசுற இல்லடா
என்ன
இல்லடா, பொல்லாத குணங்கள வல்லமை பேசுற இல்லடா,
என்ன நான் நிற்க வேண்டுமா? உனக்கு அழிவுகள் நெருங்கி விட்டது, அதனால்தான் நீ நெருங்கிக் கொண்டே இருக்கிறாய். நீ என்ன
ராமா சட் ஆகுமோ எனக்கு புத்தி சொல்ல போகுமோ?
ஆகுமா எனக்கு புத்தி சொல்ல போகுமா? ஆகுமா எனக்கு புத்தி சொல்ல போகுமா?
பொல்லாத குணமா வல்லமை பேசுற இல்லடா. அடே ராமா, நீ வளைத்தது மிதிலையிலே ஜனக மன்னனுடைய வில்லை வளைத்தாய், அது சொத்தவில். என் கருத்தில் இருப்பது சுத்தவில். ஒரு நேரத்தில் தேவதத்தன் விஸ்வகர்மா இரண்டு வில்லைகளை ஏற்படுத்தினான். ஒரு வில் சிவனுக்கும் ஒரு வில் மகாவிஷ்ணுக்கும். அந்த நேரத்தில் நாரதன் புகுந்து இருவருக்கும் சண்டை மூட்டி விட்டான். இருவரும் சண்டை போடும் சமயம் விஷ்ணு விட்டு ஏவுக்கணையால் சிவன் கரத்தில் இருந்த வில்லு சிறிது விரிசல் ஏற்பட்டு விட்டது. அந்த வில்லுதான் மன்னர் வழியாக வந்து ஜனக மன்னத்தில் வந்தது. விஷ்ணு வில்லானது என் பாட்டன் ரிஷிகமுனிவன் கரத்தில் இருந்து என் கரத்துக்கு வந்திருக்கிறது. உனக்கு வீரம் இருந்தால் என் வில்லை வளைத்து பார்ப்போம்.
மிதிலை மாநகரிலே வளைத்தவில் சொத்தை வில், விரிசல் விட்டவில், அதை வளைத்து விட்டேன்.
சொத்தை வில் உண்மை வளைத்து விட்டாய்.
உன் கரத்திலே இருப்பது விஷ்ணு தனுசு, அதை வளைத்து காட்டா வீரன் ஒப்புக்கொள்கிறாயா?
சுத்தவில் விஷ்ணு தரிசு ஒப்புக்கொள்கிறேன்.
உயிர் மிஞ்சிட ஓடிய பக்கத்திடு உடல் மாலை உயிர் மிஞ்சிட ஓடிய பக்கத்திடு உடல் மாலை எடுத்திடு. உயரப்பிட தஞ்ச முகத்திடு, உயரப்பிட தஞ்ச முகத்தி துடுப்பு தெரிந்திட போரிடு போர்காலை இறைவன் கண்டிட மனமானதை வந்தாய்.
இதை வளைத்து விட்டால் நான் இதுவரைக்கும் செய்த தவோ வலிமையும் என் தவ வலிமை என் சிரத்திலே வளர்ந்திருக்க சிரோமணி அதை அனைத்தும் பார்த்து சமர்ப்பிக்கின்றேன்.
அப்படியா?
வளைத்து விட பார்ப்போம்.
வளைத்து காட்ட வேண்டுமா? இப்போது வளைத்து காட்டுகிறேன். இவ்வில் எனக்கு ஒரு பெரிதா, இதை நானே
இவ்வில் எனக்கு ஒரு பெரிதா, இதை நானே ஏற்றுவேன். அரிதா அரிதா, இவ்வில் எனக்கு ஒரு பெரிதா,
வளைக்கிறேன், வளைக்கிறேன், நொடிச்சேரி வளைக்கிறேன், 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 நொடிச்சேரி வளைக்கிறேன்.
எவ்வில வருகிற இவ்வில்லை.
ராமா ராமா, என்னை மன்னித்து விடு ராமா.
பேதவை பரசுராமா பிழைத்திட்டா இனிமேல் இந்த
பேதமை பரசுராம பிழைத்திட்டாய் நீதான் இந்த
பாதக செய்கையாலே பலன் என்ன கண்டாய்கா?
காட்டில்.
நாடக செய்கையாலே பலன் என்ன கண்டாய்
வானகச் செய்கையாலே பலன் என்ன கண்டாய் காட்டில்
மாதவம் செய்து சொர்க்க மோட்சத்தை நாடுவாயே.
நாடுமாயே நாடுமாயே.
ராமா, என் ஆணவம் அழிந்தது, அகந்தை ஒழிந்தது. என் கரத்திலிருந்து வில்ல வாங்குவதே என்னுடைய பலத்தை அனைத்துமே வாங்கிவிட்டாயே. என்னை மன்னித்து விடு ராமா, என்னை மன்னித்து விடு. ஆணவத்தால் உன்னிடத்தில் நான் எதிர்த்து பேசினேன், என்னை மன்னித்து விடு ராமா.
வில்லை வளைத்து விட்டேன், நான் ஏற்றி விட்டேன். இப்போது அம்பு தயாராக இருக்கிறது. இதற்கு என்ன பதிலை நீ கூறப் போகிறாய்?
எங்கே லக்கு எனக்கு?
நீ தவத்தை மேற்கொள்ளப் போகிறாய்.
உண்மைதான்.
இந்த அம்பை ஏவுகிறேன். இது எங்கே சென்று விழுகிறதோ அந்த இடத்திலே உன் தவத்தை நீ துவங்கு. புறப்படு.
ஆகட்டும்.
ஆகட்டும், போ. 20 தலைமுறையாக ஏற்பட்ட பகை 21வது தலைமுறை உங்களோடு முடிவுக்கு வந்து விட்டது. அயோத்தி மாநகருக்கு செல்ல வேண்டும். திருமண கோலத்தோடு எப்போது நாம் எல்லாம் வருவோம் என்று அயோத்தி நகர்வாழ் மக்கள் எல்லாம் வழிந்து இழுத்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். புறப்படுங்கள் தம்பி.
எஜமா எல்லாம் முடிஞ்சு போச்சு. உக்காருங்க.
நான் நினைத்த வண்ணமே ஜனகவனுடைய மகளை ஜானகியை மணமுடித்து அவன் தம்பி மகளை மூவரையும் மூன்று பிள்ளைகளுக்கு திருமணத்தை முடித்து வைத்து விட்டேன்.
ஆமாங்க ஆமாங்க, நல்லபடியா முடிஞ்சு போச்சுங்க.
திருமண வேலை முடிந்து விட்டது.
ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆனால் இன்று விடியற்காலை எழுந்து என் முகத்தை நான் என் முக கண்ணாடியிலே பார்த்தேன்.
ஏங்க ஏங்க என்னங்க?
பார்க்கின்ற வேளையிலே ஒரு முடியானது என் காது ஓரம் நரைவிழுந்து விட்டது.
ஏய் அடடடடடா.
நரவேந்த மனிதன் முதியவனாகிறான்.
ஆமா ஆமா
இனிமேலும் இந்த மணிமுடி எனக்கு சொந்தமல்ல.
ஆமாங்க, என் பொண்டாட்டி கூட என்னை பார்த்து சொன்னாங்க, ஏ நிறைய நினைச்சு மூடி வந்து நீ வயசாகி போச்சு.
நீ எடுத்துக்க மாட்டிய, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
என்ன பண்ண அப்படி நம்ம எப்படிங்க? அதுக்கு தான் நான் கருப்பு வச்சுன்னு வந்துட்டேன்.
நம்பனும் என்ன சேர்க்காத, உன்னோடு இருக்கட்டும்.
சரி விடு, நான் கருப்பு வச்சுங்க.
நான் சத்திரியனா இருந்தாலும் சக்கரவர்த்தி, அடுத்தவருக்கு கொடுக்கும் பரம்பரை சேர்ந்தவன்.
ஆமாங்க
எனக்கு நரபடி விழுந்த போது வயது முதிர்ந்து விட்டது.
ஆமா, முடிஞ்சு போச்சுங்க.
என் மகனுக்கு மணிமுடியை சூட்ட வேண்டும் என்று சொன்னால் நாளை விடிந்தால் சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை நல்ல நாளாக இருக்கிறது.
நல்லதானே? சரி. ஏ
அனைத்து நாட்டு மக்களுக்கு லிகிதத்தை கொடுத்து என் மகனுக்கு நாடு பறைமுக சாட்ட வேண்டும்.
சரி, யாருக்கு?
என்னுடைய மூத்த மகன் ராமனுக்கு மணிமுடி சூட்டு பட்டாபிஷேகம் நடக்கப் போகிறது.
ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்க போதா? சரி, நான் லீவு கொடுத்துட்றேங்க, எல்லா நாடுக்கு அனுப்பிச்சிடுறேங்க, விட மாட்டுங்க, எல்லா நாடுக்கு அனுப்பிச்சிடுறேங்க.
அனைவருக்கும் லிகிதம் கொடுத்து விடு. சீக்கிரமே பறைசாற்று. பறைசாற்று.
இதனால் நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், நாளை ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்க இருப்பதால் அனைவரும் வருக வருக என்று நாட்டு மக்கள் உங்களை வரவேற்கிறார்.
அம்மா, உனக்கு பட்டாபிஷேகமா நடக்குமா? நடக்க விடுவானா? இந்த பட்டாபிஷேகத்தை எப்படி நிறுத்துறன்னு பாரு. வரண்டா வரேன்.
மகுடாபிஷேகத்தை மாட்டாவிட்டால் என் பேர் கூனியா.
போறீங்க.
யாரு பாரு?
நானே யாரா? இந்த நாட்டு வேலைக்காரன். ஆமா, அவர் பட்டாபிஷேகம் உனக்கு அவன் கோவம் வருது உனக்கு.
என்ன? நான் எதுவும் சொல்லலையே.
நீ சொல்ல, நீ பேச்சு போன நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா உனக்கு அவன் கோவம் வருதுன்னு எனக்கு தெரியும். சின்ன வயசுல ராமர் வந்து அந்த வில்லால ஒண்ணு விட்டார கூண்ல, அது கோவப்பட்டு இது பண்றியா?
ஆமா.
பாத்தியா பாத்தியா, அந்த கோவம் ஒண்ணுமா வச்சுக்கிற நீ?
ஆமா, விளையாட்டாக என் கூறி நிமித்தனானே, அது தப்பு இல்லையா?
சும்மா தானே போட்டாங்க சின்ன குழந்தையில, அந்த கோவத்தை ஒண்ணும் வச்சுக்கிற நீ. நீ ஒரு கேள்வியா நீ? இது மாதிரி இதெல்லாம் வச்சுக்கின்னு அரண்மனை உள்ள வராத. தெரியுதா? நல்லபடியா வரத்தாவா, இல்லை வராத நீ. இது போல தான் நாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்போ பண்ண தப்புக்கு இப்போ வந்து கேள்வி கேட்டு இதெல்லாம் பண்ணாதீங்க நீங்க. இதுவா வரத்தனா நல்லபடியா வா, இல்லைன்னா வராத உள்ள.
டேய், நீ என்னடா பத்தி பேசுற? எனக்கு எல்லாம் தெரியும், நீ போடா போடா.
எப்பா அந்த கை வாய் கை போகுதா? எப்பா இந்த கல் அடிக்க முடியும்.